தம்பி என்ன சாப்பிட்ற? தம்பி இங்கே பாரு, இங்கே அப்பா பாரு, என்ன சாப்பிட்ற?
பூரி.
அப்புறம் வேறு என்ன இருக்குது சாப்பிட? அதுக்கு பேர் என்ன? இங்கே எடுத்து கடி பார்ப்போம். எடுத்து சாப்பிடு.
வெள்ளை வெள்ளையா
கையில் எடுத்து கடி. அப்படி கையில் எடுத்து எப்படி கடிச்சு சாப்பிடுவ? ஆ சாப்பிடுவேம்மா.
எடுத்துட்டா உங்களுக்கு சாதம்.
கடிடா. அப்படி அப்படி வாயிலே கடிச்சிரு டேரெக்டா. பிச்சை தெரிஞ்சா அப்படியா? ஆ எப்படி மெல்லணும்? மண்டையை ஆட்டி ஆட்டி மெல்லணுமா? சரி, எல்லாருக்கும் பை சொல்லிடு.
பாய்.
ஆ ஆ.